திருப்பதி திருமலை திருவேங்கடமுடையான் திருவடிகளே சரணம். என் அன்பு குழந்தையே, திருப்பதியில் இருந்து உன்னை பார்க்க உன் அப்பா ஏழுமலையான் வந்திருக்கின்றேன். இன்று இரவோடு உன்னுடைய ஆபத்து காலம் முடிய போகின்றது தங்கமே. உன் வீடு தேடி வந்துள்ள என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ எதிர்பார்த்த எதுவுமே இதனால் வரை உனக்கு நடக்கவில்லை. நீ நினைப்பது ஒன்றாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது வேறொன்றாகவுமே இருக்கின்றது. நீ என்ன நினைத்தாலும் அதற்கு எதிர்மாறாகத்தான் நடக்கின்றதே என்று வருத்தம் கொள்கின்றாய். எப்பொழுது என் நிலைமை மாறும் என்ற கேள்வியும் நீ என்னிடத்தில் கேட்கின்றாய். உங்களை வந்து நான் சந்தித்து விட்டேன், உங்களுடைய ஆசையை பெற்றுவிட்டேன். இருந்தும் என்னுடைய நிலைமை இன்னும் மாறாமல் இருப்பதற்கு காரணம் என்ன அப்பா என்று கேட்கின்றாய். என் அன்பே, உனக்கான பதிலை சொல்கின்றேன் கேள். என் அன்பு தங்கமே, உன்னுடைய கஷ்டத்தையும் உன்னுடைய கண்ணீரையும் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கின்றாய். ஆனால் அது அவ்வாறு அல்ல. விதியின் சதியால் நீ பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது. நீ கவலை கொள்ளாதே. உனது பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, அவற்றை முற்றிலுமாக உன் அப்பா நான் தீர்த்து வைக்கின்றேன். நீ மனக்கவலையில் இருக்கின்றாய். உன் கண்முன் கஷ்டப்படுபவருக்கு அவர்கள் கேட்காமலேயே உன்னால் முடிந்த உதவிக்கரம் நீட்டு. பிறகு பார், உன் மனக்கவலை, சோர்வு அனைத்தும் பறந்தோடி புத்துணர்வு உனக்கு கிடைக்கும். எந்த சூழ்நிலை வந்தாலும் எதிர்கொள்ளும் வல்லமை பிறக்கும். உன் அப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்காக இவ்வளவு கவலை? உன்னை நோக்கி வரும் பிரச்சனைகளை சவால்களாக ஏற்றுக்கொண்டு அவைகளுடன் உடனே நேரடியாக மோதி வெற்றி காண் தங்கமே. சக்தியை அளிக்க நான் தயாராக இருக்கின்றேன். நீ உதவி வேண்டும் என்று மனதில் நினைத்தாலே போதும், உனக்கு அனைத்து ரூபத்திலும் வந்து என்ன வேண்டுமோ அனைத்தையும் அள்ளி தருவேன். கஷ்டத்திலும் நான் உன்னுடன் இருப்பேன். நல்லவனோ கெட்டவனோ அதையெல்லாம் நான் பார்ப்பதில்லை. என்னை நம்பி முழுமையாக சரணடைந்தவர்களை நான் புறம் தள்ளுவது இல்லை. என்னை நம்பி வந்த உன்னை நான் நிச்சயம் கைவிட மாட்டேன். மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசைப்பாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படும்படியாகவோ பேசாமல் பொறுமையுடன் அமைதியாக இருந்தாய்.
உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் சில அவமானங்களும் அதை நினைத்தால் இன்றும் உனக்கு கண்ணீர் வருகின்றது. கவலைப்படாதே, உன் இதயத்தின் சத்தம் எனக்கு நன்றாக கேட்கின்றது. நீ வடித்த கண்ணீரும் நீ பட்ட அவமானங்களும் நீ பெற்ற விருதுகள் நாளைய வெற்றியின் உரங்களாகும். உன்னுடனே இருந்து உன்னை ஒவ்வொரு கணமும் நான் பாதுகாப்பேன். இனி உனக்கு வரும் அனைத்து ஆபத்துகளில் இருந்தும் உன்னை நான் பாதுகாப்பேன். இன்றோடு அனைத்தும் உன்னை விட்டு விலகி போகும்படி உன் அப்பா நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு. ஓம் நமோ நாராயணாய.